ஜெய் ஸ்ரீராம். குட்டி ஸ்லோகம் பெரிய சம்மானம். இந்த சீரீஸ்ல இப்ப நம்ம பார்க்க போறது ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியார் பகவத் பாதர் மேல எழுதின ஒரு முக்கியமான குட்டி ஸ்லோகம் பார்க்கலாமா? ஆனா அது கூட பெரிய சம்மானம் இருக்கு. தயவுசெய்து எல்லாரும் கேட்டு அனுபவிங்கோ. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ருதி ஸ்ம்ருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். ஜெய் ஸ்ரீராம். இதோட அர்த்தத்தை இப்போ அனுபவிக்கலாமா? வாங்கோ. ஸ்ருதி அப்படின்னா வேதங்களும் வேதாந்தங்களும், ஸ்மிருதி அப்படின்னா தர்ம சாஸ்திரங்களும் இதிகாசங்களும், புராணானாம்னா பதினெட்டு புராணங்களும், ஆலயம்னா அபோர்ட் ஆஃப், அதாவது அதோட சேக்ரெட் பிளேஸ் அப்படின்னு அர்த்தம். நமாமி பகவத் பாத சங்கரம் லோகசங்கரம்னா நம்மளோட ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியாரோட அவரோட திருவடியில நம்ம வந்து I take refuge, I offer my obeisance, அதாவது நான் வந்து நமஸ்காரம் பண்றேன், ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன், கண்டிப்பா அவரோட பாதத்துல சரணாகதி பண்றேன்னு அர்த்தம். ஆனா இதுல முக்கியமான ஒரு ஃப்ரேஸ் இருக்கு, கருண ஆலயம். ஏன் அவரை எல்லாரும் கருண ஆலயம்னு சொல்றான்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா he was so compassionate about every being on Mother Earth. ஏன்னா நீங்க பாருங்களேன், அவருக்கு அந்த காலத்துல எழுதும்போது பேனா கிடையாது, பென்சில் கிடையாது, நோட்புக் கிடையாது, டைப்ரைட்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் எழுதினது எல்லாமே பனையோலை சுவடிகள்ல தான். அவர் கொடுத்தது அத்தனையுமே நவரத்னங்களும் முத்துக்களும், விலையே சொல்ல முடியாத அத்தனை ஸ்லோகங்களும், நிறைய நிறைய விஷயங்களுக்கு வியாக்கியானங்களும் எழுதி கொடுத்துருக்கார். ஆதிசங்கர பகவத் பாதர் எழுதின வியாக்கியானங்களும் நிறைய விஷயமான ஸ்லோகங்களும் எந்த ஒரு விதத்திலையும் மனுஷனுக்கு சேர வேணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பெருமாளால அனுப்பப்பட்டவர். அப்பேற்பட்டவருக்கு எப்பேற்பட்ட கருணை இருந்திருந்ததுன்னா, அந்த காலத்துல வசதி வாய்ப்புகள் இல்லைன்னா கூட அவர் அத்தனையும் நமக்காக இன்னைக்கும் அனுபவிக்கும்படி, இன்னைக்கும் இனிமேலும் வரப்போற ஜென்ரேஷன்ஸும் அனுபவிக்கும்படி பண்ணியிருக்கார். அப்பேற்பட்டவருக்கு கருணை இல்லாம அதை பண்ணியிருக்க முடியாதுல்ல. அதனால தான் அவரை கருண ஆலயம் அப்படின்னு எல்லாரும் அனுபவிக்கிறார். ஜெய் ஸ்ரீராம்.